வணக்கம் live Chennai dot com viewers. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி வருகின்ற நிலையில் மக்கள் புத்தாடைகளையும் பட்டாசுகளையும் வாங்குவதற்காக பல்வேறு கடைகளில் கூடுகிறார்கள். அந்த வகையில் நமது சென்னையில் உள்ள சிறந்த பட்டாசு கடைகளை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். பத்தாவதாக வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ். இதை ஒன் கேஜி குட்டி ஜப்பான் கிராக்கர்ஸ் என்ற பெயரிலும் மக்கள் அழைக்கிறார்கள். இவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க நிறைய கிளைகள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக சென்னையில் மட்டும் வேளச்சேரியில் சென்னை சில்க்ஸ் துணி கடைக்கு எதிரே ஒரு கடையும், சென்னை ரெட்டேரியில் விநாயகபுரத்தில் ஒரு கடையும், கொட்டிவாக்கத்தில் ஈசிஆர் சாலையில் ஒரு கடையும், வேல பஞ்சாவடியில் திருவேற்காடு சிக்னலுக்கு அருகில் ஒரு கடையும், சென்னை நொளம்பூரில் முருகன் இட்லி கடைக்கு எதிரே ஒரு கடையும் அமைந்துள்ளது. ஒன்பதாவதாக சென்னை கிராக்கர்ஸ். தீபாவளி காலத்தில் மட்டும் விற்பனையில் சூடு பிடிக்கும் இந்த கடை சென்னை குரோம்பேட்டையில் சென்னை தேனி ஹைவே சாலையில் அமைந்துள்ளது. எட்டாவதாக ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ். இந்த கடை சென்னை புரசைவாக்கத்தில் சாலமன் நகர் ஹை ரோட்டில் அமைந்துள்ளது. ஏழாவதாக Festive Zone by Standard Fire Works. இந்த கடை நமது சென்னையில் மேற்கு அண்ணா நகரில் பதினான்காவது சாலையில் அமைந்துள்ளது. ஆறாவதாக ஒய்ஆர்எஸ் கிராக்கர்ஸ். இந்த கடை சென்னை மேடவாக்கத்தில் சிபிஐ காலனியில் அமைந்துள்ளது. ஐந்தாவதாக ஸ்ரீ ஆண்டாள் ட்ரேடர்ஸ். இந்த கடை சென்னை அசோக் நகரில் சிக்ஸ்டீன் அவென்யூவில் அமைந்துள்ளது. நான்காவதாக பார்த்திபன் ஏஜென்சி சிவகாசி பட்டாசு பஜார். இந்த கடை சென்னையில் மேற்கு தாம்பரத்தில் வெங்கடேசன் தெருவில் அமைந்துள்ளது. மூன்றாவதாக எல்பி கிராக்கர் ஷாப். இது நம்ம சென்னையில பூந்தமல்லியில் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ளது. இரண்டாவதாக செல்வராஜ் கிராக்கர் ஷாப். இந்த கடை நமது சென்னையில் ட்ரிப்ளிகேன் டாக்டர் நடேசன் சாலையில் இ டெபாசிட் தெருவில் அமைந்துள்ளது. முதலாவதாக சென்னை தீவு திடல். தீபாவளி சமயத்தில் சென்னை தீவு திடலில் ஆண்டுதோறும் தற்காலிகமாக பெரிய அளவிலான பட்டாசு விற்பனை கடைகள் அமைக்கப்படுவது வழக்கம். இந்த மையத்தில் பல்வேறு சிவகாசி தயாரிப்பாளர்களின் கடைகள் இருக்கும். மேலும் இங்கு பொதுவாக மொத்த விலையிலும் பட்டாசுகள் கிடைக்கும். சென்னையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டாசுகள் விற்பனைக்காக கடந்த சில நாட்களாக தீவு திடலில் கடைகள் தீவிரமாக அமைக்கப்பட்டு வந்தது. பணிகள் முடிவடைந்த நிலையில் தற்போது பட்டாசு விற்பனை ஜோராக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற ஆணைப்படி சென்னையில் தீவுத்திடலில் உரிய பாதுகாப்போடு பட்டாசு விற்பனை ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல இந்த ஆண்டும் பட்டாசு விற்பனை தொடங்கியது. இந்த விற்பனை அடுத்த மாதம் நவம்பர் ஏழாம் தேதி வரை நடைபெறும். சென்னையில் மற்ற இடங்களில் விற்பனை செய்யப்படும் விலையை விட இங்கு குறைவான விலைக்கு பட்டாசு விற்பனை செய்யப்படுகிறது. பாதுகாப்பு அம்சத்திற்காக ஒவ்வொரு கடைக்கும் இடையே தலா பத்து அடி இடைவெளி விடப்பட்டு கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
வாகனங்களை நிறுத்த போதிய இடவசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆன்லைன் பட்டாசுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் தீவு திடலில் பட்டாசு விற்பனை அதிக அளவில் இருக்கும் என்று ஆர்வலர்கள் தெரிவிக்கிறார்கள். தீபாவளிக்கு சிவகாசி விலையில் தரமான பட்டாசுகளை விற்பனைக்கு வைத்துள்ளார்கள். இந்த தீபாவளி பண்டிகையொட்டி நீங்கள் என்னென்ன முயற்சிகள் செய்ய இருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.